Holidays, that's the number of GT holidays, tha, South India's number one travel brand. Sunland is shakti, Tana varo. <tries> <tries> பாராளுமன்ற எலக்ஷன்ல ஜெயிச்சு நான் இப்போ பதவியில இருக்கேன் என்ன இருந்தாலும் எனக்கு ஓட்டு போட்ட மக்களை நான் மறக்க கூடாது இரண்டாவது நின்று ஜெயிச்சிருக்கேன்னா அவங்களோட முழு ஆதரவு எனக்கு இருக்குன்னு தானே அர்த்தம் அவங்க எல்லாரையும் நேர்ல சந்திச்சு நான் நன்றி தெரிவிக்கணும் அப்படின்னு பதவி ஏத்து இவ்வளோ நாள் ஆனாலும் இப்போவும் ஊர் ஊரா வாகனங்கள்ல சென்று விஜய் வசந்தும் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகளும் தங்களோட நன்றிகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க அந்த வகையில் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஊரும்பு சந்திப்புல இருக்கக்கூடிய இந்திரா காந்தி சிலைக்கு அணிவித்து மரியாதை செலுத்திட்டு அதுக்கப்புறமா வாகனத்தில் நன்றி தெரிவிக்கும் விதமா சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்காரு ஏற்கனவே இவர் ஜெயிச்சு ஊருக்கு வரும்போது மக்கள் பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்தாங்க இது மாதிரி எந்தெந்த தொகுதிகளில் இவர் நன்றி சொல்ல செல்றாரோ அங்கே இவருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுக்கப்படுறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த வகையில் இப்போது ஊரம்பு சந்திப்பில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திட்டு அங்கிருந்து தன்னோட சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்காரு கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினரான ராஜேஷ்குமார் உரையாற்றி துவக்கி வைக்க மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரான பினுலால் சிங் மற்றும் வட்டார தலைவர்கள் மாநில மாவட்ட நிர்வாகிகள் காங்கிரஸ் துணை அமைப்புகளின் தலைவர்கள் அப்படின்னு பல நிர்வாகிகள் இதுல கலந்துட்டு இருக்காங்க நடைக்காவு அடைக்காக்குழி அதங்கோடு வாவரி மாங்காடு உள்பட பல பகுதிகளில் சென்று அங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்கள் வியாபாரிகள் தொழிலாளர்கள் உள்பட எல்லாரையும் நேரா சந்திச்சு பார்த்து தன்னோட நன்றியை தெரிவிச்சிருக்காரு இந்த பிரச்சார வாகனம் மூலமா வந்து அந்த ஒரு எண்ணம் இருந்துட்டே இருந்தது அதுதான் தவிர வந்து நம்ம ஒரு பெரிய இதை எதிர்பார்த்து பண்ணல இப்ப இந்த அது வந்து நேரில் பெரிய விஷயம் தான் சொல்லுவேன் மறைவுக்கு பிறகு அந்த டைம் பேசினாங்க தான் நாங்க வந்து சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குங்கிற மாதிரி காங்கிரஸ் சில தலைவர்கள் பேசுனாங்க ஸோ எளிமையாக நடந்துருச்சு அவங்களுக்கு இந்த சீட் வந்தது இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது ஏன்னா வந்து அதாவது அப்பாவுடைய தொண்டு காங்கிரஸ் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஈடு கொடுக்க முடியாத ஒரு தொண்டு கட்சிக்கு மட்டும் இல்லை மக்களுக்கும் சரி சமுதாயத்துக்கும் சரி அதே மாதிரி வந்து வியா வியாபாரிகளுக்கும் சரி ஸோ அவங்களோட ஜேர்னி வந்து ஒரு பெரிய ஜேர்னி அவங்களுடைய கனவு ஆனது டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு எம்பிஏ ஆகி அவங்களுடைய எது அந்த டேர்மை முடிக்க முடியாமல் அவங்க வந்து கொரோனா பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க இதில் வந்து என்னென்னா வந்து அந்த டைமில் தான் வந்து எனக்கு வந்து அப்பாவோட கனவுகளை நிஜமாக்கணும் ஏன்னா அது வரைக்கும் இருக்கும்போது நம்ம ஒரு ஃப்ரெண்ட் ரன்னராக இல்லவே இல்லை நான் வந்து அரசியலில்னாலும் அப்பா கூட ஈடுபாட்டில் இருந்தேன் நான் ஃபஸ்ட்டு அப்பா மேயர் எலெக்ஷன்லேருந்து கேம்பெயின்ஸ் போயிருக்கேன் அப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட் என்ன ஓகே ஸோ அந்த மாதிரி நம்ம இதில் அப்பா இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாம்ப்பா அப்போ கன்னியாகுமரி வரும்போது நாங்கள் ரொம்ப இன்வால்வாக இருந்தோம் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து நோவல் டாட்டா அவர்களை பார்த்து வந்து டிசிஎஸ்சை கொண்டு வரணும்னு கேட்டோம் அதே மாதிரி ஒரு ஜப்பான் நிறுவனத்தோட வந்து கடற்க சீற்றத்தை எப்படி பண்ணலாம்னு பேசினோம் அப்பா வந்து முயற்சி எடுத்து ஏர்போர்ட்டே வர ஃபீசபிலிட்டி இல்லைன்னு சொல்லும்போது ஒரு எக்ஸ்போர்ட்ஸ கூட்டு வந்து அவங்கள டெல்லி கூப்பிட்டு போய் வாங்கி எஸ் இஸ் ஃபீஸபிள்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ணி செகண்ட் ஃபேஸ் ஓகே சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் கூட போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஐயோ அது பண்ண வேண்டிய கடமை நம்மளுடைய கடமைன்னு நான் சொல்லுவேன் ஒரு தந்தையை விட்டுப்புடன் பண்ணிக்கிறேன் மகனாக செய்ய வேண்டியது அது குடும்ப ரீதியாகவும் சரி வசந்தன்கோவா இருந்தாலும் சரி சமூக பணியாக இருந்தாலும் சரி வந்து இது எனக்கு செய்ய வேண்டிய கடமைன்றதான் எடுத்து உங்களுக்கு அந்த கடமையா இதை நம்ம பண்ணணுங்கிற ஒரு ஆசையும் கடமையும் இருக்கு பட் கட்சிக்குள்ள அதை முழுமையா ஒத்துக்கிட்டாங்களா கட்சிக்குள்ள வந்து முழுமையா ஒத்துக்கிட்டாங்கன்னா நான் வந்து மறைந்த பின்பு நான் உள்ள வரல அதுக்கு முன்னாடி பத்தி ஏஐசிசி மெம்பராக இருந்திருக்கேன்

வச்சிருக்காங்க அவங்க விருப்பப்படுறவங்கள வந்து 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 இது இது தான் விருப்பம் வச்சிருக்காங்க ஏன்னா அப்பா போது ராகுல் காந்தி அங்கே சொல்லி கொடுத்தவங்களும் ஸோ அதனால அந்த விருப்பத்தை ஒரு ஒரு அகில தலைவர் நம்ம கன்னியாகுமரி காங்கிரஸோட கோட்டையாக இருந்த இவங்கெல்லாம் வெற்றி பெற்ற ஒரு இது இது எல்லாருமே வெற்றி பெற்ற ஒரு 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 காங்கிரஸோட இதாக இருந்ததுனால அந்த பலம் இருக்கிறதுனால வந்து வந்து பண்ணால் நல்லா இப்போ கொடுத்தா அளவுக்கு நம்பிக்கையாக நம்பிக்கையாக இருக்கீங்க ரொம்ப காங்கிரஸ் மக்கள் என்ன ரெஸ்பான்ஸ் மக்கள் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு அதே மாதிரி என்னன்னா வந்து ஆதரவும் அதாவது வந்து முதற்கன் வந்து கட்சியுடைய ஸ்ட்ரென்த்தும் இந்த எங்களுடைய கூட்டணியோடைய பலமும் அதுபோல் அப்பா விட்டு சென்ற பணிகளும் போல் ராகுல் காந்தி அவர்கள் அவர்களுடைய வருகை அது வந்து அந்த கரெக்டாக அந்த மார்ச் ஒன்று வந்தது வந்து ஒரு பெரிய எழுச்சியை கொடுத்துருக்கு எங்கள் தொண்டர்கள் மத்தியிலும் சரி பொதுமக்கள் மத்தியிலும் ஓகே நம்ம ஊர் வந்திருக்காங்க அவர் பண்ண அதாவது ஒரு தலைவராக வராமல் ஒரு தொண்டனாகவும் சராசரி மனிதனாக வந்தேன் இப்போ நீங்கள் வந்து எல்லா தலைவரும் வராங்க மீட்டிங் போடுறாங்க போகிறாங்க அப்படி இல்லாமல் ரோ ரோட்டில் ஒரு டீ கடையில் நின்று ஒரு பையனை கூப்பிட்டு பேசி அவங்க ரன்னிங் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஷூஸ் இருக்கா இல்லைன்னா ஷூஸ் வாங்கி கொடுத்து அனுப்புகிறேன் ஸோ இந்த மாதிரி ஒரு இதுக்கு பர்சனல் கனெக்ட் திடீர்னு போயிட்டு இது ஸ்கூலில் போய் த தண்டனை எடுக்கிறாரு இன்ட்ராக்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸோட அதே மாதிரி பார்த்தா இது முந்தின இதில் பார்த்தா நெசவாளிகளும் சரி விவசாயிகள் இன்ட்ராக்ஷன் மீனவர்கள் அந்த மாதிரி எல்லாரோட கனெக்ட் பண்ணும்போது வந்து ஓ நம்மளோட ஒருத்தர் அவர் அப்படின்ற ஒரு அஃபினிட்டி வருது அது போக மட்டும் இல்லாமல் இப்போ வாழுகின்ற பிஜேபி அரசு மேலே உள்ள எதிர்ப்பும் அதிருப்தியும் கூட ஒரு பெரிய பலமாகும் கன்னியாகுமரியில் பிஜேபிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லையா பொன் பொன்னார் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான் இல்லையா அதை மறக்க முடியாது கண்டிப்பாக அதை மறக்க முடியாது நம்ம வந்து அதாவது பிஜேபி தரப்பில் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு இரண்டு முறை எம்பி இருந்தவர் தான் ஒரு பெரிய வேட்பாளர் தான் ஆனாலும் எங்களுடைய கூட்டணி அதாவது எங்கள் திமுக சார்ந்த கூட்டணி வந்து மிக பலமான கூட்டணி சொல்லலாம் அது வந்து திமுக மட்டும் இல்லாமல் எங்களை சார்ந்திருந்த மதிமுக ஒரு விடுதலை சிறுத்தைகள் ஒரு முஸ்லீம் லீக் அதுக்கப்புறம் மனிதநேயக்கள் கட்சி இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து எங்களுடைய ஒவ்வொரு பேஸையும் கவர் பண்ணது அதாவது ஒரு முஸ்லீம்ஸ் கவர் பண்ணது திமுக ஸ்ட்ராங்கோல் மதிமுகோட ஸ்ட்ராங்கோல் அந்த மாதிரி வந்து எல்லா பாக்கெட்டும் கவர் பண்ணி முடியும் எங்களோடய ஸ்ட்ரென்த்தை வந்து நான் இன்னும் மொபைலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து எங்களுடைய ஷார்ட் விக்ட்ரின்னு சொன்னோம் ஸோ கூட்டணியோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த கூட்டணியை ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரணும்னு சொல்கிறீங்க கண்டிப்பாக திரு வசந்தகுமார் அவர்களுக்கு கன்னியாகுமரி தொகுதி மக்கள் வாக்களித்தாங்க ஏன் விஜய் வசந்த் அவர்களுக்கு வாக்களிக்கணும் ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும் அது வசந்தகுமார் அவர்களுக்கு வாக்களித்தனால விஜய் வசந்துக்கு வாக்களிக்கணும்னு சொல்ல வரல ஆனால் ஒரு காங்கிரஸ் வேட்பாளராகவும் அதே போட்டுமல்ல வசந்தகுமார் அவர்கள் வந்து இந்த மக்களுக்கும் கன்னியாகுமரி மக்களுக்கும் பல துண்டுகளை செஞ்சுருக்காங்க அது விட்டுப்போன பணிகளை வந்து அவர் மகன் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லாமல் வந்து நான் வந்து ஒரு வாரிசாக வந்து வந்து நேராக போயிட்டு வந்து நான் நேராக டெல்லியிலேயும் இங்கேயும் போய் வாங்கலை அடுத்த நாளே மக்களை சந்திச்சு மக்களோட இருந்த எல்லா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு எல்லாரோட நிறை குறைகள் இருக்கோம் மக்களோட மக்களாக இருந்தோம் அதான் ஏன்னா எடுத்தவனே அக்செப் பண்ணிக்க மாட்டேங்க கேட்குற கேள்விங்கிறத சொல்கிறேன் அதை அக்செப்ட் பண்ண வைக்கிறதுக்கு நான் ஒர்க் பண்ணேன் அதனால வந்து அப்பாவுடைய இடத்தை வந்து மகன் வந்து நிரப்பாரு என்ற நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுத்தேன் அந்த நம்பிக்கையை வந்து நான் பெருசாகவே இருக்கு அதனால வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லது குமரி மாவட்டத்தில் வரீங்க ரொம்ப படித்த மாவட்டம் ஆனால் அங்கே நிறைய பிரச்சனைகளும் இருக்குது அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கீங்களா என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்கீங்க கண்டிப்பாக அதாவது வந்து நீங்கள் கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிக்ஸ் ஆஃப் ஆல் சொல்லலாம் அதாவது கடல் இருக்குது மலை இருக்குது எல்லாமே இருக்குது அதனால் வந்து மக்களுடைய தேவைகளும் அவங்களுடைய இதுவும் நிறைய வே வேறுபாடுகள் இருக்குது ஒரு ஒரு பாக்கெட்டையும் நாங்கள் அனலைஸ் பண்ணுறோம் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் அதாவது இந்த மக்களுக்கு இது தேவை இவங்களுக்கு இது தேவையில்லைன்ற அளவுக்கு அனலைஸ் பண்ணி வச்சிருக்கோம் மக்களுக்கு விரோதமான எந்த ஒரு சட்டத்தையும் கொண்டு என்ற ஒரு முடிவும் மக்களுக்கு எப்பவுமே நன்மை கொடுக்கணுன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அவங்களை மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துற அளவுக்கு என்ன செய்யணுமோ அந்த திட்டங்களை கொண்டு வந்துருக்கோம் தெரிஞ்ச தெரிஞ்சவரைக்கும் குமரி மாவட்டத்தில் வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்ல வாழ்வாதாரம் இருக்கும் எல்லாமே படித்தவங்களாக இருப்பாங்க வேலையில் இருப்பாங்க ஆனால் என்னென்னா அங்கே என்ன வேலை கிடைக்குன்னா ஒன்று படித்து முடித்தா டீச்சர் பெண்களாக இருந்தால் நர்ஸு அப்படி இல்லைன்னா இப்போ ஒரு சமீப பத்து பத்து வருடங்களாக சாப்ட்வேர் இன்ஜினியர் நிறைய பேர் வந்து சென்னையில வேலை பாக்குறாங்க ஃபாரின் போவாங்க கப்பல் போவாங்க இந்த மாதிரி வேலை செய்வாங்களே தவிர மாவட்டத்துக்குள்ள வேற என்ன வேலை வாய்ப்புனா எதுவுமே பெருசா கிடையாது கிடையாது கம்பெனிஸ் கிடையாது அப்ப அதற்கான திட்டங்கள் என்ன அதற்கான திட்டங்களை நிறைய கொண்டு வர வரப்பா திட்டங்கள் நிறைய இருக்குது ஏன் சொல்லிட்டீங்கன்னா வந்து நீங்கள் சொன்ன ரிக்குவயர்மெண்ட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வக்கீல்களும் இவங்க வர நிறைய இருக்குது டாக்டர்ஸ் நிறைய இருக்கிறாங்க நீ சொன்ன அது நர்ஸ் டாக்டர்ஸ் அது மட்டும் இல்லாம வந்து லிட்டரசி ரேட் அதிகம் இருக்கிறதுனால வந்து இவங்க பல இடங்களில் ஸ்ப்ரெட் பண்ணி ஸோ அது மட்டும் தொழிற்சாலைகளை கொண்டு வரது வந்து ஒரு ஒரு சில பாக்கெட்ல கொண்டு வரலாம் நீ பாத்தீங்கன்னா நீ தொழிற்சாலைகள் வந்து ஒரு இடத்துல கூட அதே மாதிரி கடற்புற கதை வந்து டெவலப் பண்றது என்னென்ன கொண்டு வரணும் சோ தொழிற்சாலையை கொண்டு வருது அதனால வந்து ஒவ்வொரு ஊர் இப்ப பாத்தீங்கன்னா ரப்பர் ஃபேக்டரி இருக்காங்க ரப்பர் ஃபேக்ட்ரியை வந்து நம்ம டெவலப் பண்ணலாம் ஸோ வந்து அது மாதிரி தொழிற்சாலை நிறைய இருக்குது அதே மாதிரி வேலை வாய்ப்பு திட்டங்களும் நிறைய கொண்டு வரலாம் என்னென்னா நம்ம மக்கள் என்னென்னா இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே பாதி பேர் வெளியே தான் இருக்கிறாங்க இப்போ இந்த கொரோனாவில் தான் நமக்கு தெரிஞ்சு பாதிப்பு ஊரில் இருக்கும் இவ்வளோ பேர் வந்து நம்ம ஊரை சார்ந்தவங்க இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க தெரியுது ஹாலிடேஸ்னால அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் சன்லேண்டில் சமைச்சா சக்தி தானாக வரும்